நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவினுடைய முதுகெலும்பா திகழக்கூடிய விவசாயிகளுக்கு உதவக்கூடிய வகையில் பல்வேறு திட்டங்களை மத்திய அரசாங்கம் நடைமுறைப்படுத்திட்டு வர்றாங்க. அந்த வரிசையில் PM Kisan உதவித்தொகை பெறக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்க அல்லது நீங்கள் இனி வரக்கூடிய காலத்தில் அந்த PM கிசானுக்கு விண்ணப்பிக்க காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லப்போனால் ஒரு சர்ப்ரைஸான செய்தி காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அறிவிப்பு அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் வீடியோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் வாழ்வாதாரத்திற்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது விவசாயம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யாராலையும் மறுக்க முடியாது. அதிலும் குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகள் எல்லாமே வந்து விவசாயத்தையே வந்துட்டு பெரிய அளவில் நம்பி இருக்கக்கூடிய நாடுகள்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்றக்கூடிய வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு வராங்க. அதிலும் குறிப்பாக அவ்வப்போது சில விவசாயிகளுக்கு தேவையான அந்த இன்சூரன்ஸ் நிதி உதவி தொகைகள் வழங்குறதாகட்டும், இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை அரசாங்கம் திட்டமிட்டு செயல்படுத்திட்டே வராங்க. அந்த வகையில் விவசாயிகளுடைய நலனுக்காக மத்திய அரசாங்கம் செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் தான் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டம், அதாவது PM Kisan நிதி உதவி தொகைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் வந்துட்டு நேரடியாக அவருடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருது. அதாவது ஒவ்வொரு 4 மாத காலத்துக்கும் ஒரு முறை 2000 ரூபாய் அப்படின்ற வீதமாக ஆண்டிற்கு 3 முறை 2000 2000 வழங்கி கிட்டத்தட்ட இது வரைக்கும் 18 முறை இந்த மாதிரி 18 தவணைகள் வந்துட்டு விவசாயிகளுக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் தகுதியான விவசாயிகளுக்கு நேரடியாக அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கே பணம் வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க. ஸோ இதனுடைய 19வது தவணையானது வருகின்ற பிப்ரவரி மாதத்தில் வந்து கண்டிப்பாக கிரெடிட் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி நம்ப தகுந்த வட்டாரங்களின் தகவல் வெளியாக இருக்குது. கடந்த வீடியோக்களோட நம்ம தெளிவாக சொல்லியிருந்ததை பற்றி. ஸோ இந்த நிலையில தான் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் இந்த PM Kisan நிதியுதவி தொகையை வந்துட்டு வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது இதற்கான நிதியை கூடுதலாக ஒதுக்கீடு செஞ்சு ஆண்டிற்கு 12,000 வரைக்கும் உயர்த்தி வழங்குறதுக்கான திட்டம் ஒருபுறம் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. அதாவது இப்போ இருக்கக்கூடிய அப்படியே டபுள் பண்ற மாதிரி இன்னொரு தரப்புல இருந்து என்ன மாதிரியான தகவல் வெளியாக இருக்குன்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 வழங்கக்கூடிய திட்டத்தை ஒவ்வொரு 3 மாதத்திற்கும், அதாவது எவ்ரி குவார்டர் 2000 அப்படின்ற மாதிரி வழங்கி ஆண்டிற்கு 8000 வழங்குற ஒரு திட்டம் மத்திய அரசாங்கத்தில் இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கு. ஸோ ஒன்று அப்படியே டபுள் பண்ணி 12,000 வழங்குறது, அப்படி இல்லைன்னா 4 மாதத்துக்கு ஒரு முறை 2000 அப்படின்றது ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் ஒவ்வொரு 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்துட்டு 2000 வழங்கி ஆண்டிற்கு 8000 ரூபாய் வழங்குவதற்கான திட்டமும் மத்திய அரசாங்கத்தில் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. உண்மையிலே இந்த ரெண்டுல எது நடந்தாலும் வந்து இப்போ இருக்கக்கூடிய தேவையில்லை காலகட்டத்தில் விவசாயிகளுக்கு வந்து கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதனால நிச்சயமாக இந்த PM Kisan நிதியுதவி தொகையை உயர்த்தி வழங்கணும் அப்படின்னு எந்த விதமான மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அடிப்படை, அதாவது இந்த உதவித்தொகை பெறுவதற்கு ஒரு சில அடிப்படை தகுதியிலும் இருக்குது. அதாவது PM Kisan திட்டத்திற்கு நீங்கள் ஆல்ரெடி விண்ணப்பிச்சு அதற்கான நிதி உதவியை பெற்று வந்துட்டு இருந்தீங்கன்னா, அல்லது நீங்கள் இனிமேல் தான் விண்ணப்பிக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக eKYC சொல்லக்கூடிய அந்த மெத்தடை கண்டிப்பாக செஞ்சிருக்கணும். அப்படி நீங்கள் eKYC இன்னும் செய்யாத நபராக இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக pmkisan.gov.in சொல்லக்கூடிய இந்த கவர்மெண்ட்டுடைய வெப்சைட்டில் போயிட்டு eKYC நீங்களே எளிமையாக செய்து முடிக்கலாம். அதற்கான பணிகளை உடனடியாக செய்யணும். அப்படி செய்யாதவர்களுக்கு அடுத்த கட்ட தவணை கிடைப்பதில் சிக்கல் ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.